ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பிள்ளையே, ஒரு கேள்வி உன்னுடைய உள்ளத்தில் நீண்ட நாட்களாக தங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கேள்வி ரொம்ப நாட்களாக உங்கள் மனதை வாட்டு வதக்கிக்கிருக்கு. ஏன் சாயப்பா நான் அன்பாக பார்த்தவர்கள் என்னை விட்டு பிரிகிறாங்க? ஏன் சாயப்பா நான் இவ்வளவு துரோகத்திற்கு உள்ளாகி இருக்கேன்? நான் தவறேதும் பண்ணல அப்படின்னாலும் என் மனசு ஏன் இவ்வளவு நோகடிச்சிட்டு போறாங்கன்னு. இது உன் தவறேதும் இல்லையே பிள்ளையே. விலகி போனவர்களின் முடிவுதான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடமாகும் என் பிள்ளையே. நீ நினைச்சுக்கோ, உன் வாழ்க்கையின் மேடையில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாடகம் ஆடுகிறார்கள் என் பிள்ளையே. அவர்கள் கதாபாத்திரம் முடிந்தவுடன் அந்த ஸ்கிரிப்டிலிருந்து போகிறாங்க என் பிள்ளையே. ஆம், நீ கொடுத்த அன்பு பொய் இல்லை, அது தவறான மனிதரிடம் சென்றது மட்டும்தான் தவறு. ஒரு பூ யாருக்கெல்லாம் அது பிடிக்காமல் இருக்கும்? அந்த பூவை மதித்தவர்கள் தலையில் வைப்பார்கள், மதிக்காதவர்கள் தரையில் போட்டு மிதிப்பார்கள். ஆனால் அந்த பூவிற்கு இழப்புதான் அவங்கள் மிதிச்சவுடன். ஆனால் அந்த மனத்திற்கு எந்த இழப்பும் இல்லை என் பிள்ளையே. அதுபோல நீ மாற வேண்டியவர்கள் இல்லை, உன்னை விட்டு சென்றவர்கள் தான் மாற வேண்டியவர்கள். உன்னை விட்டு சென்று விட்டவர்கள் நீங்கள் தவறானவர்கள், தவறானவள் என்பதற்காக இல்லை, அவர்கள் உன் உயரத்திற்கு வர முடியாது என்பதற்காக தான். உன் ஆன்மா உயர வேண்டும், அவங்க மனசு தாழ்ந்திருக்கு நேரம் ஒன்று சேராது என் பிள்ளையே. உயரத்தில் பறக்கும் பறவையுடன் புழுதியில் உருளும் புழுக்கள் சேர முடியுமா? சேர முடியாது தானே. நீ அவர்கள் எதிர்பார்த்ததை தாண்டி உயர்ந்து விட்டாய். அவர்களால் தான் அது தாங்க முடியவில்லை, அதனால்தான் சென்று விட்டார்கள். உன் அன்பு அவர்களுடைய விருப்பத்திற்கு பெரியதாக இருந்தது என் பிள்ளையே. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு தற்காலிக பாடம்தான். அவர்கள் முடியும் இடத்தில் மற்றவர்கள் தொடங்குவார்கள். நீ அடுத்த நிலைக்கு போக வேண்டும். அதற்கான சில பழைய கதவுகள் மூடப்பட வேண்டும் என் பிள்ளையே. அது உன் மதிப்பை குறைக்க வந்த செய்தி அல்ல, உனக்கான சரியான ஆன்மாக்கள் வரப்போவது என்று என் அறிவிப்பாகும். சரியான கண்ணாடி உன் முகத்தை காட்டும், தவறான கண்ணாடி உன்னை காயப்படுத்தும். அது உடைந்தது நல்லதுதானே? ஏனென்றால் உண்மையான அன்பு தப்பிக்காது, தப்பித்தது உண்மையான அன்பாகாது என் பிள்ளையே. துரோகம் என்பது முடிவல்ல, அறிவு. அவர் சென்றது உன் இழப்பல்ல என் பிள்ளையே. நீ தவறான மனிதரை பற்றி தவறாக நம்பி வைத்திருப்பதுதான் ஒரு விழிப்புணர்வு காட்டுவதற்காக தான்.
காயம் தருபவர் மனிதர்கள், ஆசீர்வாதம் தருபவன் நான். நீ யாரை நம்புவ? இது மிகவும் வலிக்கும், ஆனால் கேள். ரத்தம் உறவை கொடுக்கும், ஆனால் ஆன்மா பயணத்தை கெடுக்கும். நினைவில் வை, குடும்பம் நெருங்க நெருங்க காயம் கொடுத்ததாக தான் இருக்கும். அதற்கான மருந்து நான் தான். அவர்கள் புரியாதது உன்னுடைய தவறல்ல என் பிள்ளையே. அவர்கள் உன் தெய்வீக வளர்ச்சியில் ஆலங்கட்டி கல்லாகும் என் பிள்ளையே. அவர்கள் இல்லாமல் நீ இவ்வளவு வலிமையாக மாற முடியாது என் பிள்ளையே. உறவினால் கிடைக்கும் சுகம் குறைந்து போகும், ஆனால் உறவால் உண்டாகும் ஞானம் ஒரு வாழ்நாள் செல்வமாகும் என் பிள்ளையே. அவர்கள் உன்னை விட்டு சென்றது நான் உன்னை உயர்த்த போகும் நேரம் என்பதற்கான முதல் கட்ட ஆயுதம். போனவர்கள் போக வேண்டியவர்கள், வரப்போகிறவர்கள் உனக்கானவர்களாக இருப்பார்கள். உன் விதியின் நட்சத்திரமாக இருப்பார்கள் என் பிள்ளையே. நீ இப்பொழுது நினைக்கும் வழி ஒரு நாள் நீ சிரித்து கூறும் பாடமாகும் என் பிள்ளையே. சில பிரிவுகள் தண்டனை அல்ல, திசை மாற்றம் என்று நினைத்துக்கொள். எல்லோரும் உன்னை விட்டு சென்றாலும் நான் ஒரு அடியும் விலக மாட்டேன் என் பிள்ளையே. உன் கூடயே தான் நான் இருப்பேன். நான் உன்னுடைய பின்னால் இல்லை, உன்னுடைய முன்னால் நின்று உனக்கு பாதை அமைக்க நான் தயாராக இருக்கேன். என்னுடன் சென்று பயணிக்க நீ தயாராக இருக்கிறையா என் பிள்ளையே? ஒரு முடிவு முடிவதை கண்டால் மனசு ரொம்ப வலிக்கும். ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு நீ பலமுறை யோசிப்ப. ஆனால் ஒரு உண்மையோ இப்போ உன் ஆன்மாக்கு நான் சொல்லணும் என் பிள்ளையே. உறவு முடிவது என்பது தவறல்ல, திட்டம். நான் போடுற திட்டம் அது என் பிள்ளையே. நீ நினைக்கிற மனிதர்கள் சிலர் உன் வாழ்க்கையில் பரிசு போல வந்தாலும் விஷம் போல இருப்பார்கள். அவர்கள் உன்னுடைய சேர்ந்து நீண்ட நாட்களாக இருந்திருந்தனர். ஆனால் ஆன்மா குறையும், மனசு வடும், வாழ்க்கை முடங்கும் உனக்கு. அதனால்தான் நான் அவர்களை உன் வாழ்விலிருந்து பிரித்தேன். அது பிரிவு அல்ல என் பிள்ளையே, உன் எதிர்காலத்தை காப்பாற்றிய நினைச்ச ஒரு விதியாகும். ஒரு சர்ஜரி பண்ணும்போது கத்தியை பயன்படுத்தி தான் வெட்டுவான், வலிக்கும், ஆனால் அது உன்னை காப்பாற்றதான. அதுபோல நான் உன் வாழ்க்கையிலிருந்து சிலரை வெட்டுவது உன் ஆன்மா உயிரோடு இருப்பது என்பதற்காக தான் என் பிள்ளையே. நீ சிலரை பிடிச்சுக்கிட்டு இருப்பது அவங்க தேவைக்காக தான். ஆனால் உன் மதிப்பு புரியாத இடத்தில் இருந்தால் வாழ்க்கை அழுகிவிடும் என் பிள்ளையே. அதனால தான் அந்த உறவை முடிச்சிட்டேன். ஏனெனில் உன் மதிப்பை புரியாதவரிடம் உன்னை வைத்திருப்பது இந்த சாயின் அநீதியாகும் என் பிள்ளையே. உன்னை விட்டு சென்றவர்களால் நான் உனக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுத்துகிறேன் என் பிள்ளையே.
உன்னை விட்டு போனவர்கள் உன்னை ரொம்ப யூஸ் பண்ணி உன் கெப்பாசிட்டியை புரிந்து கொள்ளாதவர்கள். நீ ஒரு ஆழமான கடல், அவங்க ஒரு சிறிய பாத்திரம்தான் என் பிள்ளையே. பரம பொருள் கொடுக்கும் ஆசீர்வாதம் எப்பொழுதும் சுத்தமான இதயத்துக்கு தான் வரும் என் பிள்ளையே. அதனால்தான் உனக்கு வந்திருக்கு. நீ வளரணும் என் பிள்ளையே. நீ ஞானமான நிலைக்கு போகணும். உன் மனசு வலிமையாக இருக்கணும் என் பிள்ளையே. அதற்காக சில உறவுகளை உன் வாழ்க்கையிலிருந்து நான் தூக்கிவிட்டேன். மழைக்காலம் முடிந்ததும் மழைத்துளி தேவையில்லை. அதுபோல உன்னுடைய பழைய உறவுகள் உன் பழைய நிலைக்கு தூக்கிவிட்டேன் என் பிள்ளையே. நீ உயர்ந்த பிறகு அவர்கள் தொடர முடியாது என் பிள்ளையே. ஒரு வீட்டு கதவை பூட்டி வச்சிருந்தால் புதிய வரவு வரப்போகிற இடம் கிடைக்குமா? அதே மாதிரி உன் ஆன்மாவிலே நான் சிலரை வெளியே அனுப்புனேன். ஏனெனில் உனக்காக இன்னும் பெரிய மனிதர் வரப்போறாங்க என்ற அர்த்தம். உன்னை சரியா புரிந்து கொண்டவர்கள், உன் கண்ணீர் மதிப்பை தெரிஞ்சவர்கள், உன் அன்பை பாதுகாக்கக்கூடியவர்கள். அந்த மனிதர் வரணும் என்றால் உன்னை துன்பப்படுத்திய பழையவர்கள் விலக வேண்டியது அவசியம். அது பிரிவு இல்லை, என் தேர்வு என் பிள்ளையே. அதனால் தான் பிரிந்து சென்று விட்டார்கள். சில உறவுகள் உன்னை மறந்தும் நீ அவர்களுக்காக நீ என்னென்னமோ பண்ணுகிறாய். ஆனா நீ மறந்தது யாரைன்னு தெரியுமா? உன்னையே. அதனால்தான் அந்த பந்தத்தை நான் உடைத்து எறிந்து விட்டேன். நீ முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு பிரிவும் உன்னிடம் ஒப்படைக்க கற்றுக்கொள். நீ யாருக்காகவும் அல்ல, நீ யார் என்பதை புரிந்து கொள்ளதான். யாராவது உன்னை விட்டு சென்றால் அது உன் வாழ்க்கையின் ஃபுல் ஸ்டாப் இல்லை என் பிள்ளையே. அது நான் வைத்த கம்மா. அதுக்கு அடுத்த வரி வரப்போகுது என்று அர்த்தம். நீ இப்போ அழுகிற வலி ஒரு நாள் தான். உன் கையில் வைரமாக பளிச்சிடும் ஒரு ஆள் வரப்போறாங்க. ஒரு உறவு முடிந்தது, உன் வாழ்க்கை முடிந்தது அல்ல என் பிள்ளையே. உன் புதிய கதையின் முதல் பக்கம் ஆரம்பமாக இருக்கு என் பிள்ளையே. நான் உன்னை யாரோட சேர்க்க மாட்டேன். உன் ஆன்மாவுக்கு பொருத்தமானவரை தேர்ந்தெடுத்துதான் அவர்களுடன் நான் சேர்ப்பேன். உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். அந்த கண்ணீரிலிருந்து நான் உனக்கு வெற்றியின் விதையை கொடுப்பேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக அந்த விதை நீ மண்ணில் போடும் நேரமாக இருக்க போது என் பிள்ளையே. உன் கையில் அந்த விதை கிடைக்கும் நேரம் இது என் பிள்ளையே. போனவர்கள் போகட்டும் என் பிள்ளையே. இனி வரும் நாட்களில் நான் அனுப்பிய புது உறவோடு நீ சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் என் பிள்ளையே. இதுதான் என் ஆசை. கண்டிப்பாக உன் மனசில் இருக்கும் வலியை நான் துடைத்தெடுப்பேன் என் பிள்ளையே. உனக்கான பல கதவுகள் திறக்கப் போகிறது என் பிள்ளையே. இனியிலிருந்து புதிய உறவுடன் புதிய வாழ்க்கையை நீ தொடங்கு என் பிள்ளையே. நீ அழுது புலம்பாத. கண்டிப்பாக எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து உன் வாழ்க்கையின் அடுத்த படியை அடுத்த பக்கத்தில் எழுத ஆரம்பி என் பிள்ளையே. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு ஸ்டோரி கேளுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.